கோவையில் நடைபெற்ற உலக தாய்மொழி தின விழா. நமது தாய்மொழியான தமிழ் மொழியை போற்றுவோம் என தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பேச்சு. கோவை பி என் புதூர் பகுதியில் நடைபெற்ற உலக தாய்மொழி தின விழாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தமிழ்மொழி சார்ந்த பேச்சு மற்றும் ஓவியப் போட்டியில் தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் கோவை இந்திய கலாச்சார நட்புறவுக் கழகம் சார்பாக உலக தாய்மொழி தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பேச்சு மற்றும் ஓவியப் போட்டி பி என் புதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் தங்களது தாய்மொழியான தமிழ்மொழியின் சிறப்புகள் குறித்து பேசியும் ஓவியம் வரைந்தும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பரிசளிப்பு விழா எழுத்தாளர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஜமுனா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட செயலாளர் ப ப ரமணி, சிரா சொற்பாட்டாளர் கவிஞர் நான்சி கோமகன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், கல்வி பயிலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் நமது தாய்மொழியான தமிழ் மொழியை கற்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றார். உலகிலேயே சிறப்பு வாய்ந்த மொழியான தமிழ் மொழி நமக்கு தாய்மொழி என்பதில் நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் ஓவியர்கள் சூரியமூர்த்தி, ஞானகுமார் மற்றும் Subramaniam, A V Rajan, Kottiyappan, Thirunavukkarasu John மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க இணை ஒருங்கிணைப்பாளர் அபு தாகிர், தகவல் தொடர்பு பிரிவு தலைவர் அபு தாகிர், செய்தி தொடர்பு அலுவலர் ராதாகிருஷ்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று வந்து உலக தாய்மொழி தினம். தொடர்ந்து கலை இலக்கிய பெருமன்றம், இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் தொடர்ந்து வந்து தாய்மொழி தினத்தை வந்து தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று வந்து பி என் புதூரில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஸ்கூல்ல வந்து போட்டிகளை நடத்தி பரிசளிப்பு விழாவில் எல்லாம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்தேன். உலக தாய்மொழி நாள், அதுவும் வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை அழிக்கணும்னு சில சில கூட்டங்கள் இன்று வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சில பேர் அதில் கங்கணம் கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாவது தமிழை அழிக்க வேண்டும் என்று, இந்தியை புகுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திலேயே இந்தியாவிலேயே இரு மொழி கொள்கையை கொண்ட நாடு தமிழ்நாடு. ஒரு சில ஸ்டேட் தான் இருக்கு, அதுல வந்து தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு தமிழை கற்றுக்கொண்டுதான் இன்று உலகம் பூரா உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த துறையாக இருந்தாலும் இருமொழி கொள்கையை கொண்டுதான் மிக சிறப்பான படித்து தமிழ் ஆங்கிலத்திலே கற்று இன்னைக்கு வந்து உலகம் பூரா அமெரிக்காவிலே, ஆசியாவிலே, ஆஸ்திரேலியாவிலே இந்த மாதிரி எல்லா உயர்ந்த நாடுகள் எல்லாம் இந்த தமிழர்கள் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து பழமை வாய்ந்த மொழி இந்த தமிழ் மொழியை வந்து அழிக்கிறதற்காக சில கயவர்கள் இருக்கிறார்கள். அது நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். இரு மொழி கொள்கையைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு தாய்மொழி என்பது எங்களுடைய சுவாசம் என்பதை, தமிழ் மொழி என்பது எங்களுக்கு சுவாசம் என்பதை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவருடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி தரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒன்றிய அரசு தமிழகத்திலே அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்க விட வழங்கவில்லை என்பதற்காக நம்ம மீது இருக்கும் கோபத்திற்காக இதையெல்லாம் காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, உடனடியாக கல்வி அமைச்சரை பதவி விலகச் சொல்லுங்கள். இல்லை என்றால் நாங்கள் எல்லாம் மொழிக்காக தியாகம் செஞ்சவர்கள், உயிர் தியாகம் செஞ்சவர்கள் என்பதை நினைவு கொள்ளுங்கள். மீண்டும் மொழிக்காக நாங்கள் போராடியது போராட வேண்டிய வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்பது என்பதுனா அரசியல்ல வந்து காமராஜர், கக்கன், இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்கள், ஜீவா போன்றவர்கள், கலைஞர், அண்ணா, இப்படி போன்றவர்கள் எல்லாம் ஆட்சி செய்த மாநிலம் தமிழகம். இதில் வந்து ஒரு சில அது எப்பவுமே வந்து தகுதி இல்லாதவர்களை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் மாநில தலைவர்களாக, அகில இந்திய தலைவர்களாக நியமித்து தரம் தாழ்ந்து எப்படி பேசுவது என்பதே தெரியாமல் தரம் தாழ்ந்து பேசுவதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் இருக்கும் உள்ள அவர்கள் தலைவராக இருக்கும் அனைவரும் தரம் தாழ்ந்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழகத்திலே இவர்களுடைய எடுபடாது இவர்களுக்கு. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், தரம் தாழ்ந்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்